எல்லாருக்கும் வணக்கம். 2025ஆம் ஆண்டு நீங்க வந்து வீடு கட்ட போறீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த பதிவு வந்து உங்களுக்கான ஒரு பதிவு தான். அப்ப நீங்க முதல் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து நிபுணரை பார்த்து நீங்க வந்து ஒரு வாஸ்து வரைபடம் வாங்கிக்கணும். அடுத்து வந்து நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல இன்ஜினியரை பார்த்துக்கணும். அடுத்தது மூன்றாவது நீங்க செய்ய வேண்டிய விஷயம் வந்து அந்த மண் பரிசோதனை வந்து ரொம்ப முக்கியம். அந்த மண் பரிசோதனையை எடுத்துட்டு போயிட்டு நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்க வீட்டுக்கு தேவையான ஒரு ஸ்ட்ரக்சரல் டிசைன் வாங்கணும். அது வந்து ஒரு 400 சதுரடியா இருந்தாலும் சரி, 4000 சதுரடியா இருந்தாலும் சரி, ஒரு ஸ்ட்ரக்சரல் டிசைன் வாங்கி நீங்க வந்து அது பிரகாரம் நீங்க வந்து வீடு கட்டுறீங்க அப்படின்னா தேவையில்லாத இதர செலவுகளை வந்து நிச்சயமா கம்மி பண்ண முடியும். எந்த இடத்துல அதிக கம்பி போடணுமோ அங்க போடுவாங்க, தேவையில்லாத இடத்துல வந்து கம்பி போட மாட்டாங்க. பைல் ஃபவுண்டேஷனா அல்லது ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரா, அப்ப அதுல வந்து என்ன மாதிரியான ஒரு ஃபவுண்டேஷன் அமைக்கலாம், அதனுடைய ஆழம் எவ்வளவு. அடுத்து நீங்க பண்ண வேண்டியது ஃப்ரண்ட் எலிவேஷன் வாங்கிக்கோங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் வந்து 2Dலையும் கிடைக்கும், 3Dலையும் கிடைக்கும். இப்போ வந்து உங்க வீட்டுக்கு தேவையான எஸ்டிமேட் வந்து நீங்க வந்து நிச்சயமா வாங்கிக்கோங்க. எஸ்டிமேட் அப்படி சொல்றது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறதுல இருந்து இறுதி வரையிலும் எவ்வளவு செலவாகும் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுப்பாங்க. இப்போ அந்த கட்டிடத்தினுடைய செலவினங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல வந்து செம்மண் பூமியா இருக்கும், சில இடங்கள்ல பாறையா இருக்கும், சில இடங்கள்ல வந்து களிமண் மாதிரி இருக்கும். அப்போ இது மாதிரிப்பட்ட இடங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த ஃபவுண்டேஷன் வந்து நம்ம வந்து அமைக்கிறத பொறுத்து உங்களுடைய அந்த கட்டிடத்தினுடைய அந்த செலவினங்கள் வந்து மாறுபடலாம். அடுத்தது நம்ம பார்க்குற விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, செங்கல் வச்சு தான் நம்ம வந்து இதுவரையிலும் வீடு கட்டிட்டு இருந்தோம். இப்போ வந்து நமக்கு வந்து ஃபிளேஷ் பிரிக் வந்திருக்கு. அந்த ஃபிளேஷ் பிரிக் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய கட்டிடத்துக்கு ஃபுல்லாவே நீங்க வந்து ஃபிளேஷ் பிரிக் பண்ணனாலும் நீங்க வந்து நிச்சயமா பண்ணிக்கலாம். அதே நேரத்துல அந்த தரை மட்டத்துல இருந்து நீங்க வந்து பேஸ்மெண்ட் வரையிலும் அந்த ஃபிளேஷ் பிரிக் பண்ணாலும் கூட நீங்க வந்து பண்ணிக்கலாம். அது மாதிரி ஃபிளேஷ் பிரிக் பண்ணும்போது என்னன்னாக்கா அந்த தண்ணியை வந்து அது வந்து கடத்தாது. ஒரு காய்ந்த மரத்துக்கு வந்து மின்சாரத்தை வந்து கடத்துற தன்மை எப்படி கிடையாதோ அதே மாதிரி ஃபிளேஷ் பிரிக்குக்கும் தண்ணியை கடத்துற தன்மை வந்து குறைவு. அதனால நம்ம வந்து அந்த பேஸ்மெண்ட் வரையிலும் நிச்சயமா நம்ம வந்து ஃபிளேஷ் பிரிக் பண்ணிக்கலாம். அப்போ அதுக்கு மேல பண்ணிக்கலாம் அப்படின்னா நிச்சயமா பண்ணிக்கலாம். அது மாதிரி ஃபிளேஷ் பிரிக் பண்ணாலும் உங்களுக்கு வந்து செலவினங்கள் கொஞ்சம் கம்மியாகும். அடுத்து வந்து நீங்க வந்து சாலிட் பிளாக் வச்சு பண்ணிக்கலாம். அந்த சாலிட் பிளாக் பார்த்தீங்கன்னாக்கா 4 இன்ச்சு, 6 இன்ச்சு, 8 இன்ச்சு இது மாதிரி 3-4 வெரைட்டியாக கிடைக்குது. இதில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் பண்றீங்க அப்படின்னா நீங்க வந்து 8 இன்ச்சு பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவுட்ரு 8 இன்ச்சும் உள்ள வந்து 6 இன்ச்சு அல்லது 4 இன்ச்சு பார்ட்டிஷன் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே செகண்ட் ஃப்ளோர், தேர்ட் ஃப்ளோர் நீங்கள் வந்து கட்டுற மாதிரி இருந்ததுன்னா உங்க ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் கன்சல்ட் பண்ணி நீங்கள் வந்து என்ன மாதிரி பிளாக் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிச்சயமா பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து ஏஏசி பிளாக் இருக்கு. அந்த ஏஏசி பிளாக் பார்த்தீங்கன்னாக்கா மின்சாரத்தையும் கடத்தாது, மின்சார கடத்துற தன்மையும் அதுக்கு கிடையாது. அடுத்தது வந்து தண்ணீரை கடத்துற தன்மையும் அதுக்கு நிச்சயமா கிடையாது. அப்ப நீங்க வந்து ஏஏசி பிளாக் பண்ணிக்கலாமா அப்படின்னா நிச்சயமா பண்ணிக்கலாம். அந்த ஏஏசி பிளாக் சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 2 அடி லென்த்து, அதாவது 24 இன்ச்சு லென்த்து, அகலம் 8 இன்ச்சில் கிடைக்கும், 9 இன்ச்சிலையும் கிடைக்கும். ஹைட் வந்து 8 இன்ச்சு இருக்கும். அந்த ஏஏசி பிளாக் சொல்லும்போது பேஸ்மெண்ட்டுக்கு வந்து நீங்க வந்து சாலிட் பிளாக் பண்ணுங்க அல்லது ஃபிளேஷ் பிரிக் பண்ணுங்க. பேஸ்மெண்ட் வரை பேஸ்மெண்ட்டுக்கு மேல வந்து நிச்சயமா நீங்க வந்து ஏஏசி பிளாக் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவுட்டர் வந்து 9 இன்ச்சு பண்ணிக்கலாம், 8 இன்ச்சு பண்ணிக்கலாம். பார்ட்டிஷன் வந்து 6 இன்ச்சும் இருக்கு, 4 இன்ச்சும் இருக்கு. இதுல வந்து நிறைய பேருக்கு வரக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா, அந்த கட்டிடத்தினுடைய உயரம் எவ்வளவு வைக்கணும் அப்படின்னு, 10 அடியா 11 அடியா அப்படின்னு சொல்லியிருக்கு.
இப்போ நீங்க கட்டுற வீட்டுக்கு பாத்தீங்கன்னாக்கா குறைஞ்சபட்சம் 10 அடி வச்சுக்கோங்க, அதிகபட்சமா 11 அடி வச்சுக்கோங்க. இதுல வந்து உங்க வீட்டினுடைய அந்த மெயின் டோர் இருக்கு இல்லையா, அந்த ராஜநிலை பாத்தீங்கன்னாக்கா அது வந்து தீக்கூட்டுல வச்சுக்கோங்க. தீக்கூட்டு வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி இருக்கு, அதுல வந்து நீங்க வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வச்சுக்கோங்க. அடுத்தது bedroom door, balcony door, windows எல்லாமே நீங்க வந்து யூபிவிசில வச்சுக்கோங்க அல்லது WPVCல வச்சுக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்க கட்டிடத்தினுடைய செலவையும் கம்மி பண்ணும், அதே நேரத்துல அந்த வேலையும் வேகமா முடியும். அடுத்தது பாத்தீங்கன்னா இயற்கையும் பாதுகாக்கப்படும். அடுத்து நம்ம பாக்குறது வந்து கிரில் ஒர்க். அந்த கிரில் ஒர்க் பாத்தீங்கன்னாக்கா ஜன்னல்ல வந்து கிரில் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த கிரில் பாத்தீங்கன்னாக்கா நார்மல் டிசைன் பண்ணுங்க, ரொம்ப பூ டிசைன்லாம் போட்டு ரொம்ப நெருக்கமெல்லாம் போட்டு உங்களுடைய பணத்தை வந்து நீங்க வந்து தேவையில்லாம விரயம் பண்ண வேண்டாம். அடுத்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அந்த மெயின் கேட்ல வந்து சேஃப்டி கேட் பண்ணுவோம், முன்னாடியும் பண்ணுவோம், கிச்சன்ல பின்பக்கமும் பண்ணுவோம். நீங்க வந்து அழகுக்காகவும் சேஃப்டிக்காகவும் பண்றீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்ல போடக்கூடிய கேட் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல பண்ணுங்க, அதாவது எஸ்எஸ் சொல்லுவாங்க. அதுல வந்து நீங்க வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல பிளைனா சிம்பிளா அழகா பண்ணுங்க. பின்னாடி போடுறது வந்து நீங்க வந்து ஸ்டீல்ல போட்டுக்கோங்க. மாடியில வந்து பால்கனி அது மாதிரி போட்ட இடத்துலையும் நீங்க வந்து சிம்பிளா போட்டுக்கோங்க. இது மாதிரி சிம்பிளான கேட்டு போடும்போது நீங்க வந்து தேவையில்லாத செலவை வந்து கம்மி பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்து நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னாக்கா ஃப்ளோரிங். வீட்டுக்கு வந்து என்ன மாதிரி ஃப்ளோரிங் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா நம்ம வெர்டிஃபைட் டைல்ஸ் போடுவாங்க, மார்பனைட் போடுவாங்க. வெர்டிஃபைட் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா பிளைனா நார்மலா இருக்கும். மார்பனைட் அப்படின்னா அதுல வந்து 3-4 அடுக்குகள் கொண்டுதான் இருக்கும். அப்ப இந்த டைல்ஸினுடைய விலை பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சபட்சம் 33 ரூபாயில இருந்து 120 ரூபா 150 ரூபா வரல இருக்கு. உங்களுக்கு என்ன மாதிரி டைல்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க சூஸ் பண்ணுங்க. அடுத்து வந்து நம்ம மக்கள் வந்து அதிகம் விரும்புறது வந்து கிரானைட் மற்றும் மார்பிள் விரும்புறாங்க. அப்போ ஒரு வீட்டுக்கு வந்து கிரானைட் மார்பிள்லாம் போடலாமா அப்படின்னா நிச்சயமா போடக்கூடாது. அப்ப ஏன் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா குளிர் நேரத்துல வந்து அதிகப்படியான குளிரை எடுத்து கொடுக்கும், ஹீட் நேரத்துல வந்து அதிகப்படியான ஹீட்டை எடுத்து கொடுக்கும். அப்போ இந்த இரண்டுமே மனித உடம்புக்கு இயற்கையான கிடைக்கக்கூடிய அந்த ஹீட்டை விட இது வந்து அதிகப்படியா எடுத்து கொடுக்கறதுனால நிச்சயமா இதை வந்து தவிர்க்கணும். இது மாதிரி மார்பிள் கிரானைட்லாம் சில நிறைய வீடுகள்ல போட்டிருக்காங்க. இது மாதிரி போடுறது சரியா அப்படின்னா நிச்சயமா சரி கிடையாது. அது மாதிரி மார்பிள் கிரானைட்லாம் போட்ட வீடுகள்ல வந்து உடல் உபாதைகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால இதை வந்து அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை எங்க வீட்டுக்கு வந்து இயற்கையான ஒரு அமைப்பு தான் வேணும் அப்படின்னு சொன்னா நீங்க நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம மொட்டை மாடிக்கு போடக்கூடிய அந்த வெதரிங் டைல்ஸ் வந்து நீங்க வந்து வீட்டினுடைய தரைக்கு போட்டுட்டு அதுக்கு மேல வந்து வேக்ஸ் பாலிஷ் கொடுத்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும், அற்புதமா இருக்கும். அடுத்து வந்து சாண்ட் யூஸ் பண்ணலாமா, எம் சாண்ட் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கறாங்க. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சாண்ட் வந்து நமக்கு வந்து ஒரு காலத்துல வந்து ரொம்ப ஈஸியா கிடைச்சது, அதுவும் நல்ல மண்ணா கிடைச்சது. இப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய சாண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அழுக்கு மண்ணா இருக்கு, ரொம்ப தரம் குறைவா இருக்கு. அது மட்டும் இல்லாம ரோடுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த வெள்ளை பாறைகளை உடைச்சி இதுதான் சாண்ட், இதுதான் மணல் அப்படின்னு சொல்லி தரம் பிரிச்சு நமக்கு வந்து தராங்க. அடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னா சிலிக்கான் போன்ற அந்த வெள்ளை துகள்களை வந்து நம்ம வந்து இதுதான் மணல் அப்படின்னு சொல்லி தராங்க. நிச்சயமா நண்பர்கள் வந்து இதை பார்த்து ஏமாந்துட வேண்டாம். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்க வந்து எம் சாண்ட் யூஸ் பண்ணுங்க. எம் சாண்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா 3-4 தரமா இருக்கு. அது எப்படின்னு நான் சொல்றேன். எம் சாண்ட்ல வந்து Single wash, double wash, triple wash அது மாதிரி இருக்கு. அப்போ சிங்கிள் வாஷ் அப்படின்னு சொல்றது பார்த்தீங்கன்னாக்கா டஸ்ட், அதாவது கழிவு. இதை நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா பேஸ்மெண்ட் கொட்டிக்கலாம், டஸ்ட்னு சொல்லுவாங்க. அடுத்து டபுள் வாஷ்னு சொல்லுவாங்க, ட்ரிபிள் வாஷ்னு சொல்லுவாங்க. இப்போ இதுல பாத்தீங்கன்னா உங்களுடைய வீட்டினுடைய தரம் வந்து அதிகமா இருக்கணும் அப்படின்னா நீங்க வந்து ட்ரிபிள் வாஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய எம்சாண்ட் வந்து நீங்க வந்து பயன்படுத்துங்க. அது மாதிரி பயன்படுத்தும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த தேவையில்லாத டஸ்ட் எல்லாம் அவங்க வந்து நீக்கிடுவாங்க. நீக்கிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் காசு அதிகமா இருக்கும். அப்போ அதுல வந்துட்டு ரஃப் மண்ணு கிடைக்கும், நைஸ் மண்ணு கிடைக்கும், மீடியம் கிடைக்கும். அப்போ மீடியம் அப்படி சொல்லும்போது நம்ம வந்து கட்டு வேலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரஃப்னு சொல்லும்போது காங்கிரீட் இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நைஸ் மண்ணு பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பூச்சி வேலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்க வந்து அந்த எம் சாண்ட் பயன்படுத்தும் பொழுது நிச்சயமா நீங்க வந்து டாக்டர் ஃபிக்ஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது உங்க இன்ஜினியரை கன்சல்ட் பண்ணி நீங்க வந்து அந்த பூச்சி வேலைக்கெல்லாம் நீங்க வந்து யூஸ் பண்ணுங்க. காங்கிரீட்டுக்கும் ரேஷியோ பிரகாரம் யூஸ் பண்றது வந்து நிச்சயமா ஒரு நல்ல ஒரு பயனை தரும். சில வீடுகளில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கட்டு வேலை போட்டுருவாங்க. அந்த கட்டு வேலைலாம் போட்டதுக்கு அப்புறம் நீங்க வந்து ஒரு 3 நாள் 4 நாள் கழிச்சு அதுல வந்து ஒரு கட்டு கம்பி அல்லது ஒரு இரும்பு ஏதாவது வச்சு நீங்க சுரண்டும் பொழுது அது வந்து உறிஞ்சி உறிஞ்சி கொட்டும். அது மாதிரி வரதை வந்து நிச்சயமா தவிர்க்கப்படலாம். அதுல வந்து அந்த பூச்சி வேலை வந்து நம்ம வந்து பண்றோம் அப்படின்னா 1:4 அல்லது 1:3, 1:3ன்னு சொல்லும்போது சீலிங் பண்ணுவாங்க. 1:4, 1:5 பார்த்தீங்கன்னாக்கா வாலுக்கு பண்ணுவாங்க. இது மாதிரிப்பட்ட இடங்கள்ல நம்ம வந்து அந்த பூச்சி வேலை பண்ணா கூட அப்போ இதனுடைய தரம் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 மாதங்கள் கழித்து நம்ம ஒரு இடத்துல ஒரு ஆணி அடிச்சா கூட அந்த இடம்லாம் ஃபுல்லாவே பிஞ்சு வந்துடும். ஒரு ஏசி மாற்றம், ஒரு டியூப்லைட் மாற்றம் அப்படின்னு சொன்னா கூட அதனுடைய பிடிப்புத்தன்மை வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய இன்ஜினியரோ அல்லது ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரோ நீங்க வந்து நிச்சயமா கன்சல்ட் பண்ணிட்டு அப்போ அதுக்கு தேவையான கெமிக்கல் வந்து நீங்க வந்து ஆட் பண்ணி அந்த பிளாஸ்டிங் ஒர்க் நீங்க பண்ணும்போது அதனுடைய வலிமை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்போ இந்த கெமிக்கல் பாத்தீங்கன்னாக்கா உங்க இன்ஜினியர்கிட்ட வந்து நீங்க வந்து ஒரு ரேட்டு பேசி விட்டுருப்பீங்க அல்லது உங்க மேஸ்திரிட்ட வந்து ஒரு ரேட்டு பேசி உங்க வீடை வந்து நீங்க வந்து ஒப்படைச்சிருப்பீங்க அப்படின்னா அப்போ இந்த கெமிக்கலுக்கு உண்டான காசு வந்து நீங்க வந்து கொடுத்துதான் ஆகணும். நீங்க வந்து ஆரம்பத்துல நீங்க வந்து பேசிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். கெமிக்கெல்லாம் கரெக்டாக யூஸ் பண்றாங்களா அப்படின்னு சொல்லி நீங்க வந்து ஒரு கன்சல்டன்ட் நீங்க வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னாக்கா சிமெண்ட். சிமெண்ட் பாத்தீங்கன்னாக்கா 43 கிரேட், 53 கிரேட் அப்படின்னு சொல்லி இரண்டு வகையா வருது. அது வந்து பிபிசி, ஓபிசி அப்படி சொல்லுவாங்க. இதுல வந்து இந்த 43 கிரேட் அப்படி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அதனுடைய கெப்பாசிட்டி, அதாவது தரம் எல்லாமே சேமா தான் இருக்கும். அதுல பார்த்தீங்கன்னா அந்த செட்டில்மெண்ட் டைமிங் வந்து குறைவா இருக்கும். இதுல வந்துட்டு இந்த 53 கிரேட் அப்படின்னு சொல்லும்போது அந்த செட்டில்மெண்ட் டைம் வந்து ஃபாஸ்டா இருக்கும். அதாவது கட்டு வேலை பூச்சி வேலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா 43 கிரேட் யூஸ் பண்ணலாம். பிசிசி, ஆர்சிசி இது மாதிரிப்பட்ட அந்த காங்கிரீட் ஒர்க்குக்கு வந்து நீங்க வந்து நிச்சயமா 53 கிரேட் யூஸ் பண்ணலாம். மார்க்கெட்டு வரக்கூடிய சிமெண்ட் எல்லாமே நல்ல சிமெண்ட் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுல வந்து நீங்க வந்து எந்த சிமெண்ட் யூஸ் பண்ணாலும் பிராண்டடா யூஸ் பண்ணுங்க. இதுல வந்துட்டு ரேஷியோ பிரகாரம் நீங்க வந்து கரெக்டா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா எல்லா சிமெண்ட்டும் நல்ல சிமெண்ட் தான். என்கிட்ட வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து கேட்டாங்க, அப்போ வந்து என்ன சிமெண்ட் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நான் ரெக்கமெண்ட் பண்றது பாத்தீங்கன்னாக்கா ஜுவாரி சிமெண்ட் பண்ணுவேன், செட்டிநாடு சிமெண்ட் பண்ணுவேன். அடுத்து வந்து வெதரிங் ஹோல்ஸ். வெதரிங் ஹோல்ஸ் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த வெதரிங் ஹோல்ஸ் பாத்தீங்கன்னாக்கா இதுல வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸும் யாரும் பண்ணாதுங்க. இப்போ நீங்க வந்து உங்க வீடை வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாவே கட்டிட்டீங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து நீங்க வந்து ஒரு 2 வருஷம் கழிச்சு தான் நீங்க கட்ட போற அப்படின்னா நிச்சயமா உங்க வீட்டுக்கு வந்து வெதரிங் ஹோல்ஸ் நிச்சயமா பண்ணிடுங்க.
அப்ப இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, அதிக வெப்பத்துல இருந்தோ அதிக குளிர்ல இருந்தோ உங்க ஸ்லாப் வந்து உங்க வீடு வந்து நிச்சயமா பாதுகாக்கப்படும். எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, அப்ப அந்த ஸ்லாப் வந்து வெயில், மழை, குளிர் இது மாதிரிப்பட்ட நேரங்கள்ல வந்து நம்ம வந்து இந்த இயற்கையில இருந்து நிச்சயமா பாதுகாக்கப்படும். அதனால வெதரிங் ஹோல்ஸ் ரொம்ப முக்கியம். அப்ப அந்த வெதரிங் ஹோல்ஸ் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, வடகிழக்கு பகுதி அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னர் பள்ளமாகவும் சவுத் வெஸ்ட் கார்னர் வந்து உயரமாகவும், அதாவது தென்மேற்கு வந்து உயரமாகவும் இருக்கணும். அப்ப அதுல கொட்டக்கூடிய அந்த மழை தண்ணி எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா வடகிழக்குல வந்து கொட்டுற மாதிரி இருக்கணும். இப்ப வெதரிங் ஹோல்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அந்த செங்கல் ஜல்லி சுருக்கின்னு சொல்லுவாங்க. அந்த செங்கல் ஜல்லி எல்லாம் போட்டு கடுக்கா வெல்லம் இதெல்லாம் போட்டு சுண்ணாம்பெல்லாம் போட்டு நல்லா நீட்டா பண்ணுவாங்க. இதனுடைய ப்ரொசீஜர் வந்து நம்ம வந்து வரக்கூடிய அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலியில வந்து நான் உங்களுக்கு நிச்சயமா காமிக்கிறேன். நம்ம சேனல் வந்து நீங்க வந்து இப்பதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னாலோ அல்லது ஏற்கனவே நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னாலோ நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல வந்து அந்த வெதரிங் ஹோல்ஸ் அடுத்தது நம்ம வந்து அப்ளை பண்றது பாத்தீங்கன்னாக்கா வெதரிங் டைல். வெதரிங் டைல் சொல்லும்போது அந்த மங்களூர் டைல்னு சொல்லுவாங்க. அது பாத்தீங்கன்னாக்கா 9 இன்ச்சு பை 9 இன்ச் இருக்கும், அல்லது 8 இன்ச்சு பை 8 இன்ச் இருக்கும், 10 இன்ச்சு பை 10 இன்ச்சும் இப்போ வந்து மார்க்கெட்ல இருக்கு. அதுல வந்து நல்ல தரமான டைல்ஸ் பார்த்து நீங்க வந்து போட்டுக்கோங்க. ஸ்பேசியஸ் விட்டு நீங்க வந்து அந்த கேப்ல அழகா ஃபில் பண்ணி பண்ணாதான் நிச்சயமா அது வந்து நல்ல தரமா வந்து உங்களுக்கு வந்து லைஃப் வரும். அடுத்து நம்ம பார்க்கறது ஒயரிங் ஒர்க்கு. அந்த ஒயரிங்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து உங்க எலக்ட்ரிஷியன் அல்லது உங்க இன்ஜினியரை கன்சல்ட் பண்ணி உங்க வீட்டுக்கு வந்து தேவையான ஒயரிங் வந்து நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டிபின்னு சொல்லுவாங்க, ரொட்டேட் சுவிட்ச். அந்த ரொட்டேட் சுவிட்ச் வந்து எல்என்டி பிராண்ட்னா உங்களுக்கு நல்ல தரமா இருக்கும். ஏதோ ஒரு இடத்துல வந்து ஆஃப் ரேட்டு கிடைக்குது அப்படின்னு சொல்லி நீங்க வந்து ஒயர் வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து நிச்சயமா தரம் குறைஞ்சதா இருக்கும். அதனால ஒரிஜினல் ஐஎஸ்ஐ முத்திரை உள்ள பிராண்டடான ஒரு ஒயரிங் வந்து நீங்க வந்து யூஸ் பண்ணுங்க. நீங்க வந்து உங்க வீட்டுக்கு வைக்கக்கூடிய அந்த டிபி பாக்ஸ் அல்லது மெயின் சுவிட்ச் போர்டு இது வந்து வடமேற்கு மூலையிலேயோ அல்லது தென்கிழக்கு மூலையிலே வர்றது மாதிரி நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து car parking tiles. Car parking tiles சொல்லி பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு இதுல வந்து நிறைய கன்ஃபியூஷன்லாம் இருக்கு. என்ன மாதிரி அப்படின்னாக்கா வீட்டுக்குள்ள போடக்கூடிய அந்த டைல்ஸ் போடணுமா அப்படின்னு சொல்லி கூட நிறைய பேர் கேட்கறாங்க. அது மாதிரிலாம் தேவையில்லை. அப்போ கார் பார்க்கிங் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா உங்க காம்பவுண்டுக்கு உள்ள அல்லது காம்பவுண்டுக்கு வெளியே விட்டுக்கோங்க. அப்போ காம்பவுண்டுக்கு உள்ளேயே நிறைய இடம் இருக்கு அப்படின்னா வடமேற்கு அல்லது தென்கிழக்கு பகுதியில் விட்டுக்கோங்க. வடமேற்கு அப்படி சொல்லும்போது பாத்தீங்கன்னாக்கா நார்த் வெஸ்ட் கார்னர், தென்கிழக்கு அப்படி சொல்லும்போது பாத்தீங்கன்னாக்கா சவுத் ஈஸ்ட். அதே நேரத்துல காம்பவுண்ட் வாலையும் வீட்டையும் டச் பண்ணாம உங்களுடைய அந்த கார் ஷெட்டை வந்து நீங்க வந்து அமைச்சுக்கோங்க. இது மாதிரி நீங்க வந்து கார் ஷெட் அமைக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து நிபுணரை கன்சல்ட் பண்ணி நீங்க வந்து அமைக்கிறது தான் ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே நேரத்தில் நீங்க வந்து அங்க வந்து டைல்ஸ் வந்து என்ன மாதிரி போடலாம் அப்படின்னா பேவர் பிளாக் போட்டுக்கோங்க. அப்போ கார் ஷெட் வந்து என்ன மாதிரி டைல்ஸ் போடலாம் அப்படின்னா டைல்ஸ்லாம் தேவையில்லைங்க. அதுல ரொம்ப அதிகமான காசுலாம் செலவு பண்ணி நீங்க வந்து கார் பார்க்கிங் வந்து அவ்வளோ தூரம் நீங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா பேவர் பிளாக் போட்டுக்கோங்க. அல்லது யூரோகான் டைல் வருது, அது வந்து மற்ற டைல்ஸை விட காசு வந்து கம்மியா இருக்கும், நல்ல தரமாகவும் இருக்கும். இல்லை இவ்வளவு பணம்லாம் கார் பார்க்கிங் வந்து நம்ம வந்து செலவு பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா சாதா சிமெண்ட் போட்டுக்கோங்க. கீழே வந்து பிசிசி போட்டுட்டு அதுக்கு மேல வந்து தண்ணி வாட்டம் வச்சு, அதாவது சவுத் வெஸ்ட் உயரமாகவும் நார்த் ஈஸ்ட் பள்ளமாகவும் நீங்க வந்து தண்ணி வாட்டம் வச்சு நீங்க வந்து சாதா சிமெண்ட் போட்டாலே உங்க கார் வந்து நிச்சயமா அதுல நிற்கும். இது மாதிரி நம்ம பண்றதுனால செலவினங்களை வந்து நிச்சயமா கம்மி பண்ண முடியும். அடுத்து நம்ம பார்க்கறது வந்து பெயிண்டிங் ஒர்க். இப்போ பெயிண்டிங் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இன்னர்லையும் நீங்க வந்து லைட் கலர் அடிக்கணும், அவுட்லேயும் லைட் கலர் அடிக்கணும். அந்த பெயிண்டிங் பற்றிய காணொலி வந்து நம்ம வந்து வீடியோல போட்டிருக்கோம், நீங்க வந்து போய் பாருங்க. அப்போ பெயிண்டிங் வந்து என்ன மாதிரி பிராண்ட் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கறாங்க. என்னுடைய கட்டிடத்துக்கு வந்து நான் வந்து ஏசியன் பெயிண்ட் தான் யூஸ் பண்றேன். வேற ஒரு எந்த ஒரு பெயிண்ட்டை நான் வந்து இதுவரையிலும் யூஸ் பண்ணதில்லை. அப்போ வந்து நீங்க வந்து ஏசியன் பெயிண்ட் யூஸ் பண்றீங்க அப்படின்னா, அப்போ இதுல பாத்தீங்கன்னாக்கா இன்னர்ல வந்து டிராக்டர் எமோஷன் பண்றோம். டிராக்டர் எமோஷன் வந்து வெயில் படாத இடத்துல வந்து வெயிலும் மழையும் படாத இடத்துல டிராக்டர் எமோஷன் பண்றோம். அவுட்ல வந்து ஏசிஇ பண்றோம். ஏசி எதுக்கு பண்றோம் அப்படின்னா, அந்த வெயில் மழையெல்லாம் பட்டா அது வந்து தாங்கும். அதுல வந்து லோ பட்ஜெட், கொஞ்சம் ஹை பட்ஜெட் இருக்கு. அவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கறது வந்து எலிவேஷன் ஒர்க்கு. ஒரு வீட்டினுடைய அழகை வந்து மெருகேற்றுறது, அதாவது உயர்த்தி காமிக்கிறது வந்து அந்த எலிவேஷன் ஒர்க்கு தான். அப்போ அந்த எலிவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கச்சாமச்சான்லாம் இல்லாம நார்மல் டிசைனா இருக்கணும். அடுத்து வந்து நிறைய பேருக்கு வரக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பால்கனில வந்து நம்ம வந்து என்ன மாதிரி டிசைன் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு சந்தேகங்கள் வருது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த பால்கனில வந்து நம்ம வந்து கண்ணாடி வைக்கலாம். கண்ணாடியில வந்து ஃபைபர் கிளாஸ் இருக்கு, அந்த ஃபைபர் கிளாஸ் வைக்கலாம். அதே மாதிரி அந்த ஃபைபர் கிளாஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ்லயும் வைக்கலாம். டாப்ல வந்து எஸ்எஸ் பைப் கொடுக்கும்போது நம்ம வந்து ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்கும், சேஃப்டியாகவும் இருக்கும். நீங்க வந்து அது மாதிரி பண்ணுங்க. உங்க எலிவேஷன் வந்து நல்லா ஹை ரிச், அதாவது அந்த எலிவேஷன் வந்து ரொம்ப ஹை லெவல்ல தூக்கி காமிக்கும். நீங்க வந்து கண்ணாடியில பண்ணி பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். உங்க வீடு வந்து ஒரு 6 மாசம் ஒரு வருஷத்துக்கு உள்ள நீங்க வந்து மாடி கெட்டுறீங்க அப்படின்னா நீங்க வந்து வெதரிங் ஹோல்ஸ் பண்ணாம சாதா சிமெண்ட்லயே நீங்க வந்து ஸ்லோப் காமிச்சு நீங்க வந்து பண்ணிக்கோங்க. அது ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகுது அப்படின்னா நிச்சயமா உங்க வீட்டுக்கு வந்து நீங்க வந்து வெதரிங் ஹோல்ஸ் பண்ணி ஆகணும். அந்த வெதரிங் ஹோல்ஸ் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா வாட்டர் ப்ரூஃப் பண்ணணும். வாட்டர் ப்ரூஃப்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா வரக்கூடிய தண்ணியை வந்து உங்களுக்கு வந்து உள்ள வந்து அனுப்பாம அந்த கெமிக்கல் வந்து உங்களுக்கு வந்து அவுட்லயே உங்களுக்கு தள்ளி விட்டுரும். அப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வாட்டர் ப்ரூஃப் வந்து ரொம்ப மஸ்ட். அந்த வாட்டர் ப்ரூஃப் பண்ணிட்டு அது வந்து ஸ்லோப் காமிச்சு ஃபர்ஸ்ட் வந்து பிளாஸ்டிங் பண்ணிடுவாங்க. அது மாதிரி பிளாஸ்டிங் பண்ணதுக்கு அப்புறம் அந்த இடத்துல வந்து நீங்க என்ன பண்ணுங்க, குறைஞ்சபட்சம் 7 நாள் அந்த இடத்துல வந்து நீங்க வந்து வாட்டர் செக்கிங் பண்ணுங்க. ஸ்டோர் பண்ணிட்டு எந்த ஒரு இடத்துலையும் தண்ணி கசிவு இல்லை, நீர் கசிவு இல்லை அப்படின்னு சொல்லி அதை வந்து இறுதி பண்ணதுக்கு அப்புறமா நீங்க வந்து வெதரிங் ஹோல்ஸ் உட்பட டைல்ஸ் போடுறது சம்பந்தப்பட்ட எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலும் நீங்க வந்து கண்டினியூ பண்ணுங்க. அந்த வாட்டர் ப்ரூஃப் வந்து நம்ம வந்து மொட்டை மாடிக்கு நம்ம வந்து எப்படி வாட்டர் ப்ரூஃப் பண்றோமோ அதே மாதிரி ஒவ்வொரு டாய்லெட்டினுடைய அந்த சங்கம், அதாவது தொட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுலயும் நீங்க வந்து நிச்சயமா வாட்டர் ப்ரூஃப் பண்ணி அதுல வந்து ஒரு க்ரோட் பைப் வைப்பாங்க. அதனுடைய தண்ணி வந்து அந்த க்ரோட் பைப் வழியா ஏதாவது தண்ணி ஏதாவது கசிஞ்சு வந்ததுன்னா, டைல்ஸ் வழியா ஏதாவது தண்ணி கசிஞ்சு வந்தது அப்படின்னா அந்த க்ரோட் பைப் வழியா நிச்சயமா தண்ணி எல்லாமே வெளியே போயிடும், அவுட்டர்ல போயிடும். அப்படி அந்த தண்ணி வந்து வெளியே போறதுனால அந்த கட்டிடத்துக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அது மாதிரி நீங்க வந்து வாட்டர் ப்ரூஃப் எல்லாம் பண்ணியாச்சு, அந்த க்ரோட் பைப் வைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தண்ணி வந்து அந்த டைல்ஸ் வழியா சிமெண்ட் கலவெல்லாம் போட்டிருப்போம்ல, அது வந்து எந்த இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல வந்து அது வந்து வெளிப்படுத்துறதுக்காக அது வந்து பில்டிங் மொத்தமா உங்களுக்கு வந்து தண்ணி பரவுறதுக்காக வாய்ப்பு இருக்கும். அதனால க்ரௌட் பைப் வந்து ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து வாட்டர் ப்ரூஃப் வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து ரொம்ப மஸ்ட். ஒவ்வொரு டாய்லெட்டுக்கும் நீங்க வந்து நிச்சயமா பண்ணுங்க. ஒரு சின்ன செலவு வந்து அதுல வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதை நீங்க பொருட்படுத்த வேண்டாம். நிச்சயமா வாட்டர் ப்ரூஃப் பண்ணி க்ரௌட் பைப் வச்சு உங்க டாய்லெட் வந்து உங்க பில்டிங்கை வந்து நீங்க வந்து வலிமைப்படுத்துங்க. இதுல வந்து உங்களுக்கு வீடு கட்டி தரக்கூடிய இன்ஜினியர் வந்து உங்க நண்பராக இருக்கலாம், அல்லது நண்பருக்கு தெரிஞ்ச மேஸ்திரியா கூட இருக்கலாம். இது மாதிரி யாரா இருந்தாலும் சரி, இதுல வந்து நம்ம கட்டக்கூடிய வீடு வந்து ஒரு நல்ல இன்ஜினியர்ட்ட தான் நம்ம வந்து ஒப்படைச்சிருக்கோம். நம்ம நண்பர் தான் அவர் வந்து காமிச்சு விட்டாரு, இல்ல நம்ம நண்பர் தான் இன்ஜினியர், அவரை வச்சு தான் நம்ம வந்து வீடு கட்டுறோம் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து தொடர்ந்து வேலைகளை நீங்க செய்தா கூட ஏதோ ஒரு இடத்துல வந்து சிறிய சுணக்கம் ஏற்படுறது வந்து வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, நீங்க வந்து ஒரு கிளைண்டா இருக்கும் பட்சத்துல நீங்க வந்து தனியா வந்து இன்னொருத்தருக்கு கான்ட்ராக்ட் ஒர்க் விட்டுருக்கீங்க அப்படின்னு சொன்னா, அது மாதிரிப்பட்ட நேரத்துல வந்து நீங்க வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, உங்களுக்கு சப்போர்ட்டிவா உங்களுக்கு செப்பரேட்டா நீங்க வந்து ஒரு கன்சல்டன்ட் வச்சுக்கோங்க. அது வந்து வாஸ்து கன்சல்டன்ட் ஒன்று வச்சுக்கோங்க. அதே மாதிரி சிவில் இன்ஜினியரிங் லெவல்ல ஒரு கன்சல்டன்ட் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க வந்து வீடு கட்டுறது வந்து வாழ்க்கையில வந்து ஒரு முறை அல்லது இரண்டு முறை கட்டுறீங்க. நீங்க வந்து வாஸ்துபடி ரொம்ப அருமையா நீங்க வந்து கட்டுற வீடு ரொம்ப தரமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து ஒரு கன்சல்டன்ட் வச்சு நீங்க வந்து நிச்சயமா பண்ணுங்க. இதுல வந்து நம்ம வந்து false ceiling, interior work இதெல்லாம் பற்றி நம்ம வந்து அடுத்து வரக்கூடிய காணொலியில நம்ம வந்து பார்ப்போம். நீங்க பால் சீலிங் பண்ணாலும் சரி, இன்டீரியர் ஒர்க் பண்ணாலும் சரி, பண்ணாம இருந்தாலும் சரி, அவுட்டர்ல வந்து இபி பாக்ஸ் வச்சிருப்போம்ல, அந்த இபி பாக்ஸுக்கு வந்து தண்ணி படாதது மாதிரி, அதாவது மழை பெய்தா தண்ணி படாதது மாதிரி அதுக்கு ஒரு பாக்ஸ் வச்சு நீங்க வந்து அதை வந்து நிச்சயமா பாதுகாக்கணும். அதே மாதிரி உங்க வீட்டுக்கு போடக்கூடிய சுவிட்சஸ் வந்து ரொம்ப முக்கியம். சுவிட்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஐ தரம் வாய்ந்ததா இருக்கணும். நான் வந்து என்னுடைய சைட்டுக்கு வந்து என்ன மாதிரி சுவிட்சஸ் யூஸ் பண்றேன் அப்படின்னா ஆங்கர் ரோமா தான் யூஸ் பண்றேன். ஆங்கர் ஒயர் அல்லது ஆர்பிட் ஒயர் யூஸ் பண்றேன். நீங்களும் உங்க வீட்டுக்கு வந்து நிச்சயமா இது மாதிரி நல்ல நல்ல ஐஎஸ்ஐ தரமா நீங்க வந்து யூஸ் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா காணொலியும் உங்களுக்கு வந்து உடனுடனே வந்து சேரணும் அப்படின்னா நீங்க வந்து அந்த பெல் பட்டன் வந்து நீங்க வந்து அமுத்திக்கோங்க. நீங்க கட்டக்கூடிய வீடு வந்து வாஸ்துபடியாகவும் இருக்கணும், ரொம்ப தரம் வாய்ந்ததாகவும் இருக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல வரக்கூடிய எல்லா காணொலிகளும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். உங்களுக்கும் உங்க நண்பர்களுக்கும் இந்த காணொலி வந்து தேவைப்படுது அப்படின்னா நிச்சயமா நீங்க வந்து ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். வீரவேல் வெற்றிவேல் பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.